ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to chennai-pasanga YouTube channel.
வெளிநாட்டுக்கு படிக்கவோ வேலைக்கோ குடியேற போகிற ஆசை உள்ளவங்களுக்கு விசா ஃபார்மாலிட்டி ரொம்ப மன உளைச்சல்னு சொல்லலாங்க. பல மாதமாக டாக்குமெண்ட் சேகரித்து இன்டர்வியூ தயார் பண்ணி பணத்தை ரொம்ப செலவு பண்ணி இருந்தால் கூட விசா கிடைக்காம போகிறதுனால ஏமாற்றம் ரொம்பவே இருக்கும். விசா கிடைக்காம இருக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கலாம். மினிமம் ஒரு டாக்குமெண்ட் விசா இருந்தால் கூட விசா கிடைக்காம போகலாம். சென்னை மாதிரி நகரங்களில் ஏதாவது ஒரு வெளிநாட்டு வாய்ப்பு பிடிக்கணும் அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு விசா கிடைக்காம இருக்கிறது ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்குங்க. அப்படி விசா கிடைக்க டிலே ஆனாலோ விசா கிடைக்காம போனாலோ எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான்னு நிறைய பேர் தெய்வ நம்பிக்கைக்கு போயிடுறாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு இந்த வீடியோ ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விசா கிடைக்க ஹெல்ப் பண்ணுற ஒரு கடவுள் ஒருத்தர் சென்னையில் இருக்காருன்னு சொன்னால் சில பேருக்கு அது ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். அப்படி ஒரு கோவில் தான் சென்னை பழவந்தாங்கல்ல இருக்கிற ஸ்ரீ லக்ஷ்மி விசா கணபதி கோவில். அந்த கோயில் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கோயிலோட லொக்கேஷனை பற்றி கொஞ்சம் விவரமாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சென்னை ஆலந்தூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நேராக ஏர்போர்ட் போகிற ரூட்டில் வாங்க. சரியாக ரெண்டாவது கிலோமீட்டரில் இடதுகை பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரைடன் ஹோட்டல் பில்டிங் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். அதை தாண்டி வந்தீங்கன்னா ஹோட்டல் ரேடிசன் இருக்கும். இப்போ இடதுகை பக்கம் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ரோடு தெரியும். அதில் உள்ளே வரும்போது ஒரு ரயில்வே சப்வே நீங்கள் பார்ப்பீங்க. அதை தாண்டி அகெயின் இடதுகை பக்கம் திரும்புங்க. இப்போ நீங்கள் இருக்கிற இடம் வேம்புலி அம்மன் கோயில் தெரு. அப்படியே ஸ்லோவாக வந்தீங்கன்னா உங்கள் இடதுகை பக்கம் ஜெய் ஸ்கேன்ஸ் அப்படின்னு ஒரு போர்டு தெரியும். அதில் ஒரு சின்னதாக தெருவை காமிக்கும். அதில் உள்ளே வாங்க. அப்புறம் ஒரு லெஃப்ட்டு ஒரு ரைட்டு, அவ்வளோதான். நாற்பது அடி நாற்பது அடி தூரத்தில் சின்னதாக இருக்கிற கோவில் தான் ஸ்ரீ லக்ஷ்மி விசா கணபதி ஆலயம். நாங்கள் ஒரு சனிக்கிழமை தான் இந்த கோயிலுக்கு போனோம். ஆனால் இந்த கோயிலில் ஃபார்மாலிட்டி என்னன்றது எங்களுக்கு கிளியராக தெரியல. என் சன்னோட ஐ டுவெண்ட்டி மட்டும் கையில் இருந்தது. ஆனால் பாஸ்போர்ட் ஜெராக்ஸ் இருக்கணும்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது. அந்த வாரமே சென்னையில் விசா இன்டர்வியூ இருந்ததுனால வேறு ஒரு நாள் இந்த கோயிலுக்கு திரும்ப வரலான்னு பிளான் பண்ணினோம். விசா இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகி விசாவும் கிடச்சதுனால போன வாரம் திரும்பி இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு வருஷமாக இந்த கணபதி ஆலயம் இங்கே இருக்கிறதா இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. சமீபத்தில் தான் இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகமும் நடந்தது. இந்த கோயில் குருக்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, எல்லாம் முறைப்படி இருக்கணும்னு ரொம்பவே ட்ரை பண்ணுறாரு. தினமும் காலையில் ஒரு ஒம்பதரை மணிக்கு இந்த பிள்ளையாருக்கு அபிஷேகம் இருக்குது. அபிஷேகத்துக்கு பணம் கொடுத்தவங்க ஒரு ஒம்பதே கால் அந்த மாதிரி டைமுக்கு வந்தீங்கன்னா குருக்கள் சங்கல்பம் பண்ணி வைப்பார். எல்லா அபிஷேகமும் பொறுமையாக நிதானமாக பண்ணுறாரு. அபிஷேகம் செய்ய முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அர்ச்சனை பண்ணால் கூட போகிறோம். அபிஷேகத்துக்கு யாரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஸ்க்ரீனில் ஃபே ஃப்ளாஷ் ஆகிற இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இந்த கோயிலுக்கு விசா கோரிக்கையோடு வரவங்க யாருக்கு விசா வேணுமோ அவங்களோட பாஸ்போர்ட் ஜெராக்ஸை கண்டிப்பாக எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. குருக்கள் அபிஷேகம் முடிஞ்சதும் பாஸ்போர்ட் ஜெராக்ஸை வாங்கி வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட தல வரலாறு என்ன, நம்ம நம்மளுடைய பாரம்பரிய தெய்வத்தை வழி எப்படி வழிபடணும், குல தெய்வம்னா என்ன, இஷ்ட தெய்வம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு லெக்சர் ஒன்று கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அர்ச்சனை பிரசாதத்தோட நம்மளோட விசா ஜெராக்ஸை நம்மளுக்கே திருப்பி கொடுத்துட்றாரு.
இந்த கோவிலில் இருக்கிற விநாயகர் எல்லா தடைகளையும் நீக்குவார்னு நம்புறதுனால அவரை விசா விநாயகர்னு கூப்பிட்றாங்க. வெளிநாட்டு பயணத்துக்கு ஏதாவது தடைகள் இருந்தால் அதையும் இவர் சரி பண்ணுறாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு இருக்குது. நான் சென்னையில் இல்லை, என் உறவுக்காரங்க யாருமே சென்னையில் கிடையாது, அபிஷேகம் செய்கிறதுக்கோ அர்ச்சனை பண்ணுறதுக்கோ நேரம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பரவாயில்ல, கவலையை விடுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் விசா பிள்ளையாருக்கு செய்கிற அபிஷேகம், அர்ச்சனை, தீபார்த்தனை எல்லாத்தையும் நாங்கள் போட்டிருக்கோம், பாருங்கள். மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள், உங்கள் கோரிக்கை கண்டிப்பாக பலிக்கும். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா இது மூட நம்பிக்கை அப்படின்னு கூட தோணலாம். ஆனால் உண்மையிலேயே பார்த்தா இது ஒரு மன நிம்மதிக்கான வழின்னு நம்ம எடுத்துக்கணும். நல்லா படிக்கிற மாணவர்கள், ஐடி வேலைக்காரங்க, குடும்பத்தோடு ஃபாரின் போகிறவங்க எல்லோரும் விசா சீசனில் இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வராங்க. விசா வந்ததுக்கப்புறம் திரும்பியும் ஒரு தடவை வந்து thanks சொல்கிறதுக்காக வராங்க. இது ஒரு நியாயமான வழியாக பார்க்குறாங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயங்க, விசா விநாயகர் மேலே நீங்கள் எவ்வளோ நம்பிக்கை வச்சாலும் அதோடு சேர்த்து நம்ம எடுக்கிற முயற்சியும் ரொம்ப முக்கியங்க. விசா ரத்தாயிடுச்சு, இல்லை விசா வரத்துக்கு டிலே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதோட காரணத்தை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அப்பீல் பண்ணலாமா இல்லைன்னா திரும்பவும் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. யாராவது விசா கன்சல்டன்ட் இருந்தாலோ இல்லை முன் அனுபவம் இருந்தாங்களோ அவங்களோட நீங்கள் ஒரு ஆலோசனை பண்ணுங்கள். கடைசியாக சொல்லணும்னா சென்னையில் நம்ம கலாச்சாரம், நம்பிக்கை, நவீன வாழ்க்கை எல்லாம் கலந்துருக்கு. விசா விநாயகர் அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நம்பிக்கையும் நாம் எடுக்கிற முயற்சியும் சேர்ந்தாலே வெற்றி சாத்தியமாக இருக்குங்க.